சித்தாவில் வந்து புதுசாக எதுவும் மருந்து கண்டுபிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆல்ரெடி சித்தர்கள் வந்து எழுதி வச்சுட்டு போனதை வந்து ஃபாலோ பண்ணுறோம், அவ்வளோதான்.
ஓகே.
இது மாதிரி எங்களுக்கும் மட்டும் இல்லை, நாங்கள் நல்லாயிட்டு போயிட்டு எங்கள் கிராமத்தில் இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் சளியோ காய்ச்சலோ இல்லை வேறு ஏதோ தலைவலியோ இல்லை பெரியவங்களுக்கு உடம்பு கை கால் வலியோ எதாக இருந்தாலும் ஐயாட்ட வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய பேர்த்த ரெஃபர் பண்ணியிருக்கோம்.
அந்த தம்பதியருக்கு அப்புறம், அந்த அப்பா அம்மாவுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு யாரு?
அப்புறம் குழந்தையின்மைக்கு வந்து மெயினாக வந்து எங்கிட்ட வந்து தேடி வர்றது வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வர்றவங்க வந்து குழந்தையின்மைக்காக கப்புள்ஸோடு வருவாங்க.
வெளிநாட்டிலேருந்து வந்த எல்லாம் கூட உங்ககிட்ட குழந்தையின்மைக்காக மருத்துவம் பார்த்தாங்கன்னு சொன்னாங்க.
இத்தாலியிலேருந்து இத்தாலியிலேருந்து எனக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. இத்தாலியிலேருந்தெல்லாம் வந்திருக்காங்க. மலேசியா வந்து நான் போய் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்க. நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய சித்த மருத்துவ நண்பரை சந்திக்க வந்திருக்கேன். மருத்துவர்னு சொல்கிறத விட என்னுடைய நல்ல நண்பர்னு சொல்லலாம். மருத்துவராக இருக்கிறத விட நண்பராக இருக்கிறவங்க ரொம்ப வந்து உண்மையாகவும், ஒரு நம்ம நம்மளை வந்து நம்முடைய பிரச்சனைகளை சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு சரியான தீர்வு சொல்கிறவங்க நம்ம நண்பர்கள் தான். உறவுகளை விட நமக்கு நட்பு தான் முக்கியம். அந்த வகையில் சங்ககிரியில் இருக்கக்கூடிய திரு பன்னீர்செல்வம் சித்த மருத்துவரை நான் சந்திக்க வந்திருக்கேன். ஐயா வந்து பல ஆண்டுகளாக எனக்கு தெரியும். பல மருத்துவங்களில் அவர் வந்து நல்ல சிறப்பாக செஞ்சுருக்கிறாரு. இப்போ அவரை சந்திக்க வந்திருக்கேன். இப்போ அவரே சொல்லுவார். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
ஐ வணக்கங்கம்மா. வணக்கம்.
ஐயா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்கம்மா.
இப்போ உங்கள் சித்த மருத்துவத்தை பற்றி நம்ம யூடியூப் சேனலில் போடுறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன் உங்களை சந்திக்க.
ம். ம். மிக்க நன்றி.
இப்போ உங்கள் மருத்துவத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்க ஐயா, நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்கள்.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாங்கம்மா. இவ்வளோ தூரம் என்னை வந்து தேடி வந்ததுக்காக ரொம்ப மகிழ்ச்சி. நான் டாக்டர் பன்னீர்செல்வம், மருத்துவர் பன்னீர்செல்வம், ஹீலர் பன்னீர்செல்வம். ஓகேங்களா? எங்கள் தாத்தா வந்து கை வைத்தியம், அதாவது அவங்களோட நாலேஜுக்கு தகுந்த மாதிரி வைத்தியம் பார்த்துட்டு, அதாவது சித்தாவில் ஹெர்பலில் வைத்தியம் பார்த்துட்டு இருந்தார். அவர் எதுவும் சாஸ்திரிய மெடிசன்லாம் வந்து அவருக்கு தெரியாது. ஸோ ஹெர்பல் மூலிமா வைத்தியம் பார்ப்பார். அவ எங்கள் தாத்தாவோட அம்மாவும் வந்து இந்த மகப்பேறு மருத்துவம் பார்க்கறதுல கைதேர்ந்த நிபுணர். அவங்க வந்து இயற்கையாக நார்மலாக குழந்தை பேர் எடுக்கிறதுக்கு அவங்க வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க தொண்ணூற்றி ஒம்பது வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. அது வரைக்கும் ஆரோக்கியமாக இருந்து கடைசி ஆறு மாதம்லாம் தான் இறந்தாங்க. ஸோ அந்த பாரம்பரியத்தில் வந்தவன் நான். ஸோ முன்னாடியே வந்து என்னுடைய குரு குருன்னு பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் ஆர் செல்வராஜ் புஞ்சை புளியம்பட்டி, அவர் தான் எனக்கு குரு. அவர்கிட்ட தான் நான் சித்தா படித்தேன். நான் படித்ததை மட்டும் சொல்லியிருக்கேன். நான் சித்தா எஸ்எம்பி, ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து அக்குபஞ்சரில் எம்டி வரைக்கும் படிச்சிருக்கேங்கம்மா.
வலிகளுக்கு, உடம்புல இருக்கிற வலிகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து இன்றைக்கி மருத்துவத்தில் வலிகளுக்கு வந்து அக்குபஞ்சர் மட்டுமே வந்து சிறந்த தீர்வாக வந்து நாங்கள் பெருமையோடு சொல்லிக்கிறோம். ஓகே, வலிகளுக்கு சித்தா மருத்துவத்தில் வந்து புதுசாக எதுவும் வந்து இனிமேல் மருந்து கண்டுபிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
சரி சரிங்கய்யா. ம்.
லைக்கு அலோபதியில் எப்படி கொரோனாவுக்கு புதுசாக மருந்து கண்டுபிடிச்சாங்களோ அது மாதிரி சித்தாவில் வந்து புதுசாக எதுவும் மருந்து கண்டுபிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆல்ரெடி சித்தர்கள் வந்து எழுதி வச்சுட்டு போனதை வந்து ஃபாலோ பண்ணுறோம், அவ்வளோதான்.
ஓகே.
மூட்டு வலிக்கு சரவாங்கி,
ஆ சரிங்கய்யா. சரவாங்கின்னா என்னங்கய்யா?
இந்த விரல் முருங்கைக்காய் வந்து விதை முத்திருச்சுன்னா எப்படி வந்து தனித்தனியாக தெரியுமோ அது மாதிரி அந்த ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் வந்து வீக்கம் வந்துட்டு அந்த யூரிக் ஆசிட் டெபாசிட் ஆகிடுச்சுனாக்கா நாள்பட்ட இது வந்து சரவாங்கின்னு சொல்கிறோம்.
ம். சரிங்கய்யா.
ஸோ அந்த விரலை வந்து நீட்ட முடியாது, மடக்க முடியாது. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கு பார்க்குறோம்.
ம். ம் சரிங்கய்யா.
அல்சருக்கு, சுகருக்கு பார்க்குறோம்.
ம். ம்.
அப்புறம் குழந்தையின்மைக்கு வந்து மெயினாக வந்து எங்கிட்ட வந்து தேடி வர்றது வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வர்றவங்க வந்து குழந்தையின்மைக்காக கப்பிள்ஸோடு வருவாங்க.
ம்.
ஓகேங்களா?
ம். இந்த ஒரு நிமிஷம்.
தைராய்டு.
இந்த குழந்தையின்மைங்கிறது ஐயா இன்னைக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குது.
ஆமாம்,
அதை ரொம்ப வந்து புதுமண தம்பதியர் வந்து ரொம்பவே கவலைப்படுற விஷயமா இருக்குது.
ஓகே.
ஏன் இந்த குழந்தையின்மைங்கிற குறைகள் வருதுங்கய்யா இந்த இந்த காலகட்டத்தில்?
இதுக்கு வந்து நம்ம வந்து பொதுவாக சொல்கிறத விட ஜென்ரலாக வந்து எல்லாத்துனுடைய உணவு பழக்க வழக்கம். சரிங்களா? இந்த பிராய்லர் சிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
ம்.
அது பிராய்லர் பிராய்லர் சிக்கன் விற்கிறவங்க வந்து அதை சொன்னோம்னா, நாம் சாப்பிட்றது தப்புன்னு சொன்னோம்னா நம்ம மேலே வந்து குற குறப்பட்டுப்பாங்க.
ம்.
ஸோ அது வந்து ஒரு மரபணு மாற்றப்பட்டப்பட்ட ஒரு கோழி இனத்தை சேர்ந்தது. அது அது வந்து ஹார்மோன் வந்து இன்பேலன்ஸ் பண்ணுது.
ம்.
சின்ன அஞ்சு வயசுலேருந்தே சில்லி சிக்கன் வாங்கி கொடுத்து கொடுத்து அது வந்து ஹார்மோன் இன்பேலன்ஸ் பண்ணுறது மூலிமா
அதே மாதிரி
ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, ஆண்களுக்கு தே சுரக்கக்கூடிய டெஸ்ட்ரோஜன் குறைவாகவும் பெண்களுக்கு சுரக்கக்கூடிய ஈஸ்ட்ரோஜன் குறைவாகவும் சுரக்கிறதுனால இஷ்யூ கம்ப்ளைண்ட் வருது. அது இல்லாமல் மலட்டுத்தன்மையும் வருது.
ம்.
ஸோ அதுக்கெல்லாம் வந்து தகுந்த சித்த மருந்தும் ப்ளஸ் ஆயுர்வேதிக் மெடிசனும் கொடுத்து நாங்கள் அதை சக்ஸஸ் பண்ணிக்கிட்டும் இருக்கிறோம்.
ம்.
ஓகேங்களா?
சரிங்க. ரொம்ப சந்தோஷங்கய்யா.
ஓகே
ஏன்னா இது இந்த விஷயத்துக்காக நீங்கள் வந்து பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு அருமையான மருத்துவம், மகத்தான மருத்துவம்னு கூட நான் சொல்லுவேன்.
ஓகே
ஏன்னா இன்றைக்கி ரொம்ப வந்து இளம் தம்பதியினர் கஷ்டப்பட பிள்ளைங்க வந்து கொஞ்சம் லேட் மேரேஜும் பண்ணிக்கிறாங்க இப்போ. அப்புறம் என்ன செய்கிறாங்கன்னா கொஞ்ச நாள் இப்போதைக்கு குழந்தை வேண்டாம்னு தள்ளியும் போட்டுக்கிறாங்க.
ஓகே.
அப்போது எப்போ இவங்களுக்கு வந்து அதுவும் இன்னும் ஒரு பெரிய கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு குழந்தையோடு நிறுத்திக்கிறாங்க.
ம்
அப்போ அந்த குழந்தைக்கு அந்த தம்பதியருக்கு அப்புறம் அந்த அப்பா அம்மாவுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு யார்?
அடுத்த சொந்தம் யார்? ஒரு அண்ணனோ தம்பியோ அக்காவோ இல்லாமல் ஒரே குழந்தையா இருந்தால் அந்த குழந்தை நாளைக்கு யாரை தேடி போகும்?
கூட கூட பிறந்தவங்க இல்லைனாக்கா கஷ்டம் கஷ்டம்தான்.
தன்னுடைய குறைகளை யார்கிட்ட போய் சொல்லும்?
ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் வாய்ப்பு வாய்ப்பு இல்லை.
ஷேர் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரே குழந்தையோடு நிறுத்துறாங்க. இன்னைக்கு எல் எல்லா தம்பதியரும் ஒரே குழந்தையோடு நிறுத்திக்கிறாங்க ஐயா. அந்த மாதிரி தம்பதியருக்கு நீங்கள் வந்து உங்கள் நீங்கள் வயதில் மிகப்பெரியவர், அந்த மாதிரி ஒரே குழந்தையோடு நிறுத்திக்க வேண்டாம்னு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க ஐயா.
கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பாங்கம்மா. அதாவது போன ஜென்ரேஷன் வரைக்கும் எங்கள் பாட்டியோட அம்மா அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஜென்மத்தில் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, சீக்கிரம் அந்த உணவு பழக்கம் வந்து முறையான உணவு பழக்கம் இல்லை. ரெண்டாவது சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே கிட்டத்தட்ட ஸ்லோ பாய்சனாக இருக்கிறதுனால ஆயுள் குறைவாக இருக்கிறதுனால இந்த மூணாவது பேரன் வந்து பாட்டியை பார்த்ததுக்கு வாய்ப்பு பா பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இதுக்கு வந்து நம்ம தீர்வுன்னு சொல்லி பார்க்கணும்னா உணவு பழக்கத்தை முதல்ல மாற்றணும். இன்றைக்கி இருக்கிற ஃபாஸ்ட் ஃபுட்டு, அந்த உரம் போடப்பட்ட தானியங்கள், இதெல்லாம் கொஞ்சம் நாம் கொஞ்சம் அதில் கொஞ்சம் அவேர்னஸோடு நம்மளுடைய உணவை தேர்ந்தெடுக்க முடி முயற்சி பண்ணோம்னாக்கா நம்ம நம்மளும் வந்து கூட்டு குடும்பமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கும். அதே சமயத்தில் இந்த லேடிஸுகளுக்கு பார்த்திங்கனாக்கா அந்த சினைப்பை க கட்டின்னு சொல்லுவாங்க, பிசிஓடி, பிசிஓஎஸ். ஸோ இதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து கரைக்கலாம். அதுக்கு வந்து சர்ஜரிக்கு தான் போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி கிட்னி ஸ்டோனுக்கு, கால் பிளாடர் ஸ்டோனுக்கு சர்ஜரிக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. ஈஸியாக அதெல்லாம் கரைக்கிறதுக்கு நிறைய மெடிசன் இருக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம வந்து அதை வந்து கொஞ்ச நாள் ச எடுத்துக்கிட்டால் பரவாயில்ல அப்படின்னு ஒரு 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 மாதம் ரெண்டு மாதம் எடுத்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து நிரந்தர தீர்வு கிடைக்கிறதுக்கு இதில் நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது, வித்தவுட் பக்க விளைவு. சரிங்களா? நெக்ஸ்ட்,
இப்போது வெளிநாட்டிலேருந்து வந்த எல்லாம் கூட உங்ககிட்ட குழந்தையின்மைக்காக மருத்துவம் பார்த்தாங்கன்னு சொன்னாங்க,
இத்தாலியிலேருந்து இத்தாலியிலேருந்து எனக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. இத்தாலியிலேருந்தெல்லாம் வந்திருக்காங்க. மலேசியா வந்து நான் போய் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்க இல்லைங்களா? இப்போ குழந்தை இல்லாதவங்க உங்களை தொடர்பு கொள்ளலாம்.
இது போக உடம்புல உருவாகக்கூடிய எந்த நோய்க்கும் வந்து இங்கே வந்து வைத்தியம் இருக்குது. எக்ஸப்ட் அதாவது பாம்பு கடிக்கிறது, பாய்சன் சாப்பிட்றது, இதுக்கு வந்து வைத்தியம் கிடையாது. வைத்தியம் பண்ணுறது இல்லை நான், அவ்வளோதான். மற்றபடி உடம்புல உருவாகக்கூடிய எல்லா அனைத்து கம்ப்ளைண்ட்டுக்கும் வந்து மெடிசன் இருக்குது, ட்ரீட்மெண்ட் இருக்குது, பார்த்துக்கலாம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆகட்டும்.
உங்களை ஏ நம்ம பல ஆண்டுகளாக நம்ம பார்த்துருந்தாலும் பேசியிருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு நான் இதுதான் முதல் தடவையாக உங்களை சந்திக்க வந்திருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நீங்கள் நான் என்ன மருந்து கேட்டாலும் நீங்கள் எனக்கு அனுப்பிடுவீங்க.
டெஃபினட்டாக அனுப்புவேன்.
இல்லை நீங்கள் அங்கே வந்திருக்கீங்க, வடலூர் வந்திருக்கீங்க.
முடிந்தவரை முடிந்தவரை நான் வந்து ஓரலாக கேட்டு எனக்கு இந்த கம்ப்ளைண்ட் இருக்குது, எனக்கு மெடிசன் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா முடிஞ்ச வரை நான் அதை வந்து சப்போர்ட் பண்ண பண்ணுவது இல்லை.
முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அனுப்புவீங்க.
நான் பல்ஸு டயக்னோஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மெடிசனே நான் கொடுப்பேன். சரிங்களா? யாருக்கும் வந்து நீங்கள் எனக்கு வந்து இந்த கம்ப்ளைண்ட் இருக்குது, இது அது அப்படி இப்படின்னு ஓரலாக கேட்கறதுக்கு வந்து மெடிசன் அனுப்புறது கிடையாது. நான் பல்ஸு டயக்னோஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீடில் போட போட போடக்கூடிய வலிகளுக்கு வந்து நீடில் போட்டு அக்குபஞ்சர் முறையிலையும் சரி பண்ணுவேன். அல்லது சித்தா முறையில் கொஞ்சம் நாள்பட்ட கிரானிக் கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து சித்தா மருந்துகள் அளவு அயோ அலோபதி தவிர்த்து ஆயுர்வேதிக் மெடிசன் கொடுத்து ஒரு ரெண்டு டு மூணு மாதத்தில் அந்த கம்ப்ளைண்ட்டை சரி பண்ணலாம். ம் மேக்ஸிமம் நான் வந்து மருந்தை சூஸ் பண்ணி கொடுக்கறது மட்டும்தான் டாக்டருக்கு. நான் மருத்துவர் சித்தாவில் வந்து டாக்டர்னு சொல்கிறது இல்லை, மருத்துவர்னு சொல்லுவோம். அக்குபஞ்சரில் வந்து ஹீலர்னு சொல்லுவோம். ஸோ மருந்து சூஸ் பண்ணி கொடுக்கறது மட்டும்தான் நான். மீதியெல்லாம் குணப்படுத்துவது ஆண்டவர் மட்டும்தான்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஓகே.
இவ்வளோ நேரம் நீங்கள் எனக்காக நேரம் ஒதுக்கி உங்கள் வீட்டுக்கு நீங்கள் என்ன, அது அவங்க தங்கச்சி வந்து எனக்கு ஒரு அருமையான டிஃபன் கொடுத்தாங்க, திணை பொங்கல் கொடுத்தாங்க பாருங்கள்.
ஓகே
அது வந்து அந்த மில்லட்டே நம்ம சாப்பிட்றது சோம்பேறித்தனப்படுவோம். அவங்க கொடுத்த அந்த திணை பொங்கல் அது வந்து உண்மையாக அவங்க திணை பொங்கல்னு சொல்லி தான் நான் எனக்கு தெரிஞ்சுது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு நல்ல நவதானியத்தில் ஒரு சிறந்த மூலிகையான திணையை கொடுத்தாங்க, ஒரு தானியங்களில் கொடுத்தாங்க பாருங்கள்.
ஓகே ஓகே.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
தமிழ் தமிழர் பண்பாடே அதுதானம்மா.
ஆமாங்க ஐயா.
அந்த உபசரிக்கிறதுலையும் அது அந்த உணவளிக்கிறதுலையும் தான் சிறந்து விளங்குறது தான் தமிழர் பண்பாடு.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
ஸோ அதை நம்ம வந்து பாரம்பரியமாக இன்னும் காப்பாற்றிக்கிட்டு வரோம், அவ்வளோதான்.
இப்போ நம்ம சேனல் மூலமாக நம்ம நேயர்கள் யார் ஃபோன் பண்ணாலும் நீங்கள் அவங்களுக்கு சிறப்பான வைத்தியம் செஞ்சு இன்னும் நீங்கள் வந்து இன்னும் நிறைய குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுக்கறது, உங்கள்கிட்ட குறைபாடுகள்னு வர்றவங்க கிட்ட அவங்களுடைய உங்கள் மருத்துவத்தின் மூலமாக குறைபாடுகளை நீக்கினீங்கன்னா அது என் சேனலுக்கும் பெருமை, என்னுடைய நட்புக்கும் பெருமை சார்.
நிச்சயமாக.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றிங்கம்மா. நான் கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன். பொதுவாகவே நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட நான் படித்து முடித்து ப்ராக்டிஸுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து நான் எந்த சேனலுக்கோ அல்லது ப்ரெ ப்ரெஸ் மீட்டுக்கோ அல்லது பத்திரிகையிலையோ விளம்பரம் கொடுத்தது கிடையாது.
எங்கிட்ட வந்துட்டு குணமாயிட்டு போய் அவங்க வந்து நல்ல நாலு பேர்த்த வந்து கூட்டிகிட்டு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் இங்கே வந்து சரியாச்சு, அதனால் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கூட்டிகிட்டு வந்து வைத்தியம் பார்த்தது தான் இது வரைக்கும். ஆனால் இது வரைக்கும் நான் வந்து விளம்பரத்துக்காக நான் எதுவுமே பண்ணுனது கிடையாது. என்னுடைய வருமானத்துக்காக எதுவும் கிடையாது. ஒரு சேவை, அதுக்காக பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, என்னுடைய காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.